அனைவருக்கும் வணக்கம். எமது Smart Learn சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய காணொளியில் கல்வி முகாமைத்துவம் தொடர்பாக 2015ஆம் ஆண்டு இலங்கை அதிபர் சேவை பரீட்சையில் இடம்பெற்ற ஒரு முக்கியமான வினா பகுதியை விரிவான விடைகளுடன் பார்க்கப் போகிறோம். இந்த கடந்த கால வினா விடைகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறோம். எமது சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்போதே கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்படியே அருகில் உள்ள பெல் ஐகானையும் கிளிக் செய்யுங்கள். சரி, இப்போது விடைகளுக்குள் செல்லலாம். 1 தொடக்கம் 4 வரையிலான வினாக்கள் கீழேயுள்ள சம்பவங்கள் சந்தர்ப்பங்களை அடிப்படையாகக் கொண்டது. நந்தவனம் மகா வித்தியாலயமானது நகர்ப்புற சூழலில் அமைந்துள்ள தரம் 1 AB 1 அப் வகை பாடசாலையாகும். தரம் 1 இல் இருந்து தரம் 13 வரையிலான வகுப்புகள் நடைபெறுவதுடன் அதன் மொத்த மாணவர்களின் எண்ணிக்கை 2000 இற்கு அண்மித்து இருந்தது. ஆசிரியர்களின் எண்ணிக்கை 100 ஆகும். மாணவர்களில் அதிக எண்ணிக்கையிலானோர் நகரையும் அதனை அண்மித்த பிரதேசங்களிலும் வசித்து வரும் நடுத்தர மற்றும் நகரத்தில் வேலை செய்யும் தொழிலாளர் குடும்பங்களில் இருந்து வருபவர்களாவார்கள். அதிபரான திரு சரவணபவன் அவர்கள் தூர பிரதேசங்களில் கடமையாற்றி ஓய்வை பெறுவதற்கு அண்மித்து இப்பாடசாலைக்கு வந்த ஒருவராவார். அவர் தனது வசிப்பிடமான வீட்டில் இருந்து வந்து செல்வதனால் தனது முழு கவனத்தையும் பாடசாலையை நடத்துவதில் செலுத்த முடியாது இருந்தது. கடமை நடவடிக்கைகளில் அதிகமானவற்றை செய்வது பிரதி அதிபரான திரு சகாதேவனாகும். திரு சரவணபவன் ஓய்வு பெற்று சென்றவுடன் அந்த பாடசாலையின் அதிபராக பிரதேசத்தின் பிரபலமான பாடசாலையின் பிரதி அதிபராக கடமையாற்றிய திரு சுதாகரன் அவர்கள் நியமிக்கப்பட்டார். திரு சகாதேவன் அவர்களும் அதிபர் பதவியை எதிர்பார்த்து இருந்தாலும் அது தொடர்பாக அதிகாரிகளை சந்தித்து விடயங்களை முன்வைப்பதற்குரிய ஆற்றல் அவருக்கு இருக்கவில்லை. எதிர்கால அபிலாசைகள் பலவற்றை சுமந்து வந்த திரு சுதாகரன் அவர்கள் பாடசாலையை முன்னேற்றுவதற்கான எதிர்பார்ப்புடன் வேலைகளை ஆரம்பித்தார். ஆசிரியர்களுள் அதிகளவிலானோர் தாமதமாக வருகை தருவதால் முதலாவது ஆசிரியர் கூட்டத்திலேயே அவர் பாடசாலை ஆரம்பமாவதற்கு முன்னரே சகல ஆசிரியர்களும் வரவேண்டும் என அறிவித்தார். அவ்வாறே ஒவ்வொரு ஆசிரியரும் கிழமைக்கு ஒரு நாளோ அல்லது 2 நாட்களோ பிற்பகல் வேளையில் நின்று மாணவர்களது இணை பாடவிதான செயற்பாடுகளை மேற்பார்வை செய்ய வேண்டுமெனவும் அறிவித்தார். அடுத்த நாளில் இருந்து 37.30 மணிக்கு வரவு பதிவேட்டில் சிவப்பு நிறக்கோடு இடவும் 38.30 மணிக்கு இரு சிவப்பு நிறக்கோடுகள் இடவும் ஆரம்பித்தார். மணித்தியாலத்தை விட தாமதமாக வரும் ஆசிரியர்களின் தாமதமான நேரத்திற்கு சமனாகும் நாட்களின் எண்ணிக்கை அமைய விடுப்பில் கழிக்கப்படும் எனவும் அறிவித்தார். தாமதமாக வரும் மாணவர்களையும் அதிபரை சந்திப்பதற்கு வருமாறு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டது.
பாடசாலை நேரத்திலே சில மாணவர்கள் அருகில் உள்ள கடைக்குச் சென்று தேநீர் அருந்துவதற்கு பழக்கப்பட்டிருந்தமையினால் பாடசாலை நேரத்திலே மாணவர்கள் பாடசாலையில் இருந்து வெளியேறுவதற்கு தடை விதிக்கப்பட்டது. மாணவர்களின் ஒழுக்கத்தை சந்தேகமிக்கதூக்குவதற்காக, சீர்மிகுந்ததாக்குவதற்காக அதிபர் ஒழுக்கக் கோவை ஒன்றையும் அமுல்படுத்தினார். வீரப்பன், இராகுலன் என்ற இரு ஆசிரியர்களும் அடுத்த ஆசிரியர் கூட்டத்தின் போது அதிபரது செயற்பாடுகளுக்கு எதிர்ப்பை தெரிவித்தனர். தாமதமாக வருகை தந்தாலும் தமது பாடங்களிலே உயர்ந்த பெறுபேறுகளைப் பெறச் செய்யும் இந்த இரு ஆசிரியர்களும் உயர்தர மாணவர்களிடையே பெருமதிப்புடையவராக காணப்பட்டனர். எனினும் தனது ஆலோசனைகளை பின்பற்றாத ஆசிரியர்களை தமது ஆசிரியர் குழாத்தில் வைத்திருக்க முடியாதென தீர்மானித்த அதிபர் இந்த இருவரையும் இடமாற்றம் செய்யுமாறு வலய கல்வி பணிப்பாளருக்கு அறிவித்தார். அதற்கேற்ப அவர்கள் வேறு பாடசாலைக்கு மாற்றப்பட்டனர். அடுத்த திங்கட்கிழமை பாடசாலை ஆரம்பமாகிய போது உரிய வகுப்புகளின் மாணவர்கள் வகுப்பு பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டனர். திறமையான ஆசிரியர்களை மாற்றியதற்கும் அதிபரனது அதிகார நிர்வாகத்திற்கும் எதிரான சுவரொட்டிகள் பலவற்றை அவர்கள் காட்சிப்படுத்தினர். ஆசிரியர் குழு உறுப்பினர்களும் அலட்சியமாக பார்த்துக் கொண்டிருந்தனர். தனித்துவிடப்பட்ட அதிபர் நமக்கு தவறு எங்கே ஏற்பட்டது எனச் சிந்திக்கத் தொடங்கினார். புதிதாக நியமிக்கப்பட்ட அதிபர் திரு. சுதாகரனது செயற்பாடுகளில் உள்ள மூன்று குறைபாடுகளை குறிப்பிடுக. 2. அதிபர் சுதாகரன் அவர்களை நீக்கிவிட்டு நந்தவனம் மகாவித்தியால அதிபர் பதவிக்கு நீங்கள் நியமிக்கப்பட்டால் தற்போது பாடசாலையில் நிலவும் பாதகமான சூழ்நிலையை சீர்படுத்துவதற்கு நீங்கள் எடுக்கும் வழிமுறைகள் இரண்டினை சுருக்கமாக விளக்குக. அதிபர் திரு. சுதாகரனது செயற்பாடுகளில் உள்ள மூன்று குறைபாடுகள். அ. சர்வாதிகார போக்கு மற்றும் கலந்தாலோசனை இன்மை. அதிபர் சுதாகரன் ஆசிரியர்களுடன் கலந்துரையாடி ஒரு இணக்கப்பாட்டிற்கு வருவதை விடுத்து தன்னிச்சையாக கடுமையான விதிகளை, சிவப்பு நிற கோடு இடுதல், விடுப்பு கழிப்பு, உடனடியாக அமுல்படுத்தினார். ஆ. திறமையான ஆசிரியர்களை புறக்கணித்தல். மாணவர்களிடையே மதிப்பை பெற்று மற்றும் சிறந்த பெறுபேறுகளை பெற்று தந்த வீரப்பன் மற்றும் இராகுலன் ஆகிய ஆசிரியர்களின் எதிர்ப்பை ஆக்கப்பூர்வமாக அணுகாமல் அவர்களை பழிவாங்கும் நோக்குடன் இடமாற்றம் செய்தார். இ. மனித நேயமற்ற நிர்வாக அணுகுமுறை. ஆசிரியர்களின் தாமதத்திற்கான காரணங்களை கேட்டறியாமல் அரை மணி நேர தாமதத்திற்கும் விடுப்பை கழிக்கும் நடைமுறையை கொண்டு வந்ததுடன் மாணவர்களின் தேவைகளை, தேநீர் அருந்துதல் போன்றவை, உணராமல் கடுமையான தடைகளை விதித்தார். 2. பாடசாலையின் பாதகமான சூழ்நிலையை சீர்படுத்துவதற்கு நீங்கள் எடுக்கும் வழிமுறைகள்.
ஜனநாயக ரீதியிலான கலந்துரையாடல்களை முன்னெடுத்தல். முதலாவதாக, ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களுடன் ஒரு சிநேகபூர்வமான சந்திப்பை நடத்தி அவர்களின் பிரச்சினைகள் மற்றும் அதிருப்திகளுக்கான காரணங்களை கேட்டறிவேன். நிர்வாக முடிவுகளில் ஆசிரியர்களின் பங்களிப்பை உறுதிப்படுத்துவதன் மூலம் அவர்களின் ஒத்துழைப்பை பெறுவேன். இடமாற்றம் செய்யப்பட்ட ஆசிரியர்களை மீண்டும் அழைத்தல் மற்றும் நம்பிக்கையை வளர்த்தல். மாணவர்களின் கல்வி பாதிக்கப்படாமல் இருக்கவும் அவர்களின் போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வரவும் திறமையான அந்த இரு ஆசிரியர்களையும் மீண்டும் பாடசாலைக்கு அழைப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்வேன். தண்டனை வழங்குவதை விட வழிகாட்டுதல் மூலம் ஒழுக்கத்தை மேம்படுத்த முன்னுரிமை அளிப்பேன். இந்த 2015 பரீட்சை வினாக்களுக்கான விடைகள் உங்களுக்கு தெளிவாக புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். இதுபோன்ற மேலும் பல கல்வி சார்ந்த காணொளிகளை பெற எமது Smart Learn சேனலுடன் இணைந்திருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து ஷேர் செய்துதவுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பகுதியில் பதிவிடுங்கள். மீண்டும் மற்றுமொரு பயனுள்ள காணொளியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.